வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் முப்பத்தி மூன்றாவது கதைப்பகுதி. இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ளே போவோம். ஜோதிடர் விட்டலாச்சாரியின் தேடலில் பண்டாரி மற்றும் கோவில் பட்டரின் ஜாதகங்கள் இரண்டும் கிடைத்தன. அவைகளில் பண்டாரி ஜாதகம் கச்சிதமாக பேசியது. மன்னாரை போல நாமஜப பலம் ஏதும் அவர் ஜாதகத்தில் தெரியவில்லை. மாறாக அவர் பெற்ற தாய் தந்தையரை ஒவ்வொரு பிறப்பிலும் அவர் துளிகூட மனம் நோகாமல் பேணி வந்திருப்பதை பண்டாரியின் பூர்வ ஜென்ம கட்டங்கள் பளிச்சென்று காட்டின. அவர்கள் காலத்துக்கு பிறகு அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கர்மாக்களையும் அவர் துளி கூட குறைவின்றி செய்து வந்திருக்கிறார். கூடவே ஏகாதசி விரதங்களை அணுப்பிசகாமல் மேற்கொண்டிருக்கிறார். அவரது இந்த செயல்பாடுகளுக்கு பின்னால் எல்லா ஜென்மங்களிலும் சூரியனும் கேதுவும் சரியான முறையில் நின்று இவரை வழிநடத்தி இருப்பதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டார். பட்டருக்கு கோயில் சந்நிதியின் கையங்கரிய பழம் கை கொடுத்து கிருஷ்ண தரிசனத்துக்கு காரணமாகியுள்ளது. பட்டருக்கு இது ஏழாம் பிறப்பு. முந்தைய ஆறு பிறப்பிலும் கூட அவர் கோவில் ஊழியர்தான். ஒவ்வொரு பிறப்பிலும் ஒவ்வொரு வித கையங்கரியம். பூக்கட்டுதல், மணி அடித்தல், துப்புரவு பணி செய்தல், அபிஷேக நீர் கொண்டு வருதல், கோவிலை விட்டு விலகாமல் கோவிலிலேயே ஒரு ஓரமாக படுத்து கிடத்தல் என்று வாழ்ந்திருந்ததால் தான் சில கணக்குகள் சாத்தியம். கூடவே கோயில் களவு ஒன்றின் போது அந்த களவை தடுக்க போராடி சந்நிதியின் வாசலிலேயே கத்தியால் குத்தப்பட்டு உயிரை விட்டிருந்த கணக்கு ஒன்றும் பட்டரின் ஜாதகத்தில் பளிச்சென்று தெரிந்தது. அந்த கணமே இறைவன் இருக்கிறானா, இருந்தால் அவன் ஏன் தோன்ற மறுக்கிறான் போன்ற காலகாலமாய் கேட்கப்படும் கேள்விகளுக்கெல்லாம் அவருக்கு ஒரு துல்லியமான விடையும் கிடைத்துவிட்டது. ஒரு இறை தரிசனத்துக்கு பின்னாலே இத்தனை நெடிய கணக்கு இருக்கும்போது ஒரு சாதாரண உணர்ச்சி வேகத்தில் கேட்கப்படும் கேள்விகளுக்கோ இல்லை தேடல்களுக்கோ எப்படி பதில் கிடைத்துவிட முடியும்? சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ருத்ரா ஷியாமலா கிட்ட வந்து யக்ஞன் பற்றி பேச்சு கொடுக்கவும் இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக மாஸ்டர் அங்கே வராரு. மாஸ்டரை பார்க்கவும் இவர் கொஞ்சம் நம்மளுக்கு ஆறுதலாக இருப்பார்னு தோணுது. அதே மாதிரி வந்த மாஸ்டர் கிட்ட ருத்ராவும் பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன சார் அடிக்கடி மாயமாக மறைஞ்சு போயிடுறீங்களேன்றதுக்கு, மாயமாக மறைய நான் என்ன மாயாவியா சார், கொஞ்சம் அப்படியே வெளியில் போயிட்டு வந்தேன்னு மாஸ்டர் சமாளிக்கிறாரு. ஆனால் ருத்ராவோ ரொம்ப அழுத்தமாக வெளியிலனா அப்படின்னு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கொஸ்டின் கேட்குறாரு. வெளியிலனா வெளியில தான் சார், எதுக்கு சார் இப்படி ஒரு சந்தேகத்தோடு கேட்குறீங்கன்றதுக்கு, கேட்கணும் சார், கேட்டால் தானே நான் போலீஸ் ஆஃபீஸர்ன்றாரு. சாரி சார், அர்த்தம் இல்லாமலும் பயமுறுத்துகிற மாதிரியும் நீங்கள் கேட்டால் அது போலீஸ் ஆஃபீஸருக்குரிய லட்சணம் இல்லைன்னு சொல்கிறாரு. இந்த பதிலை கேட்ட ருத்ராவுக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்காமல் பேசுகிறாரு. மாஸ்டர், நீங்கள் என்ன சரியாக புரிஞ்சுக்கல, அதான் இப்படி சொல்லிட்டீங்க. பரவாயில்ல, நீங்கள் ஒரு பெரிய இசை மேதை, அதனால் நான் உங்கள் பதிலை பெருசாக எடுத்துக்காமல் விட்டுடுறேன். பை the by, ஒரு பரபரப்பான இசையமைப்பாளரான நீங்கள் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இங்கே இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமானதும் மாஸ்டருக்கு கொஞ்சம் தடுமாற்றமாகிறது. இருந்தாலும் பேசுகிறாரு.
நான் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் இங்கே இருப்பேன் சார்ன்றதுக்கு, ஒரு சாவு வீட்டில் பத்து பதினஞ்சு நாள் ஏன் சார் இருக்க போகிறீங்கன்னதும், ஏன் சார் இருக்கக்கூடாது, ஷியாமலா என்னோட பொண்ணு மாதிரி, அவள் இப்போ அவளுடைய தகப்பனை பறி கொடுத்துருக்கா, இப்போ நான் அவள் கூட இருக்கணுன்றது என்னுடைய கடமைன்றாரு மாஸ்டர். அப்போ நீங்கள் இங்கே தங்கி இருக்க போகிறது ஷியாமலாவுக்கான ஆறுதலுக்காக மட்டும்தானதும் வேற என்ன காரணம் இருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்க, வேறு காரணம் எதுவும் இல்லைன்னா சந்தோஷம்தான் சார் எனக்குன்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறப்பவே ஷியாமலா குறுக்க வரா. வேற என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் சார்ன்றதுக்கு, எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் என்னால் சொல்ல முடியாது மேடம்ன்றாரு. ஷியாமலாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. சாரி சார், நீங்கள் என்னை உதவி செய்ய கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, ஆனால் ஒரு அக்யூஸ் கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க, இனி நான் இங்கே இருக்க விரும்பலை, நான் கிளம்புறேன் மாஸ்டர் வாங்க போகலான்ட்டு விறுவிறுன்னு நடக்கவும் ஆரம்பிச்சிடறான். இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போகவும் இவங்க காதில் விழுகிற மாதிரி ருத்ரா ஒரு விஷயம் சொல்கிறாரு. அநேகமாக இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லா குழப்பங்களும் நீங்கிடும் மேடம். யக்ஞன் யார், அவனுக்கு என்ன நடந்தது, எதனால் நடந்ததுங்கிற எல்லா மர்மங்களும் விலகிடலாம் அப்படின்றாரு. அதை கேட்ட இந்த ரெண்டு பேரும் மேற்கொண்டு நடக்காமல் அப்படியே நிற்கிறாங்க. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேருந்து இவருக்கு அழைப்பு வர்றதுனால இவர் அந்த பக்கமாக போகிறாரு. ஹாஸ்பிட்டல்லையோ தமிழழகன் பைராகி போட்ட அந்த நாளிகை கட்டுக்குள்ளே தன்னையும் மறந்துருக்கான். ருத்ரா உள்ளே போகிறப்ப தமிழழகனுடைய அப்பாவான மருதாச்சலம் வந்திருக்காரு. ருத்ராவை பார்த்ததும் எப்படியாவது என் பையனை சரி பண்ணி கொடுத்துருங்க சார்ன்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இவன் சரியாகிக்கிட்டு தான் வரான்னு சொல்கிறாரு ருத்ரா. இவன் சீக்கிரம் குணானதும் அந்த பொண்ணு கோமதிக்கும் இவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்கு, நீங்கள் அந்த பொண்ணை முதல்ல ஏற்றுக்கலன்ற மாதிரி பேசுனீங்களேன்னு இவர் கேட்க, முதல்ல அப்படி தான் சொன்னோம், ஆனால் நானும் என் மனைவியும் பேசினதுக்கப்புறமா தான் கோமதியையே எங்கள் வீட்டு மருமகளாக்கிக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ருத்ரா சிரிச்சுக்கிட்டே, கோமதிக்காகவாவது உங்கள் பையனை சீக்கிரம் குணப்படுத்தி தர சொல்கிறீங்க அப்படின்னதும் அதில் என்ன சார் தப்பு இருக்குன்னு கேட்குறப்ப, ஒரு தகப்பனாக நீங்கள் யோசிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, ஆனால் உங்கள் பையன் குற்றவாளி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்னதும் மருதாச்சலத்துக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. அதான் யக்ஞன் உயிரோடு இருக்கானேன்னு கேட்டால், அதெல்லாம் ஓகே, ஆனால் அவனுக்கு பயங்கரமாக காயப்பட்டிருக்கேன்றாரு ருத்ரா. அப்போது அவனை அடித்து போட்டது என்னுடைய பையன்னு சொல்கிறீங்களா சார்ன்றதுக்கு, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம்தான், அதுக்குள்ளே எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிடும்னு ருத்ரா சொல்ல, உங்கள் வாய் முகூர்த்தம் அப்படியே நடக்கட்டும் சார், ஆனால் என் மகனை எதுவும் செஞ்சிடாதீங்க, அந்த பொண்ணு கோமதியை மனசில் வச்சுக்கிட்டு அவன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு நைந்த குரலில் பேசுகிறாரு மருதாச்சலம். ருத்ரா சிரிச்சுட்டு, இது ஒரு பெக்குலியர் கேஸுங்க, யாரும் கம்ப்ளைண்ட் தரல, ஒரு எஃப்ஐஆரும் போடப்படலை, ஆனால் சிபிஐ போலீஸ்னால் களத்தில் இருக்கேன், இதில் யார் குற்றவாளி எது தப்புங்கிற கேள்வியை விட வேறு ஒரு பெரிய கேள்வி ஒன்று இருக்குது, அது என்னென்னு தெரியுமான்னு கேட்கவும் மருதாச்சலத்துக்கு புரியலை. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னே புரியலையேன்றாரு. எனக்கும் அதான் புரியலை, அது மட்டும் புரிஞ்சிட்டா இப்போவே இந்த கேஸோட தலை இந்த கேஸோட தலையெழுத்தை புட்டு புட்டு வச்சுடுவேன். ருத்ராவோட பேச்சு ரொம்ப புதிராக இருக்குது. மருதாச்சலமும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யார் குற்றவாளி எது தப்புங்கிற கேள்வியை விட வேற ஒரு பெரிய கேள்வி ஒன்று இருக்குன்னா அது என்ன கேள்வி என்ன கேள்வின்னு தெரில. இப்போ பைராகியோட போன கோமதி என்ன ஆனான்னு பார்க்கலாம்.
மன்னார் ஜீவ சமாதி. அடர்த்தியான மரக்கூட்டங்களுக்கு நடுவில் ஜில்லுன்னு காத்தடிச்சிட்டு இருக்கு. பகல் பொழுதுல சிலர் வந்து ஏற்றி வச்ச விளக்கு இன்னும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. சமாதிக்கு பொறுப்பாக இருக்கிறவர் தாண்டவராயன் அப்படின்ற ஒரு சாமியார். இடுப்பில் ஒரு காவி வேட்டி, மார்புல துண்டு, முகத்தில் தாடி, இப்படி தான் இருப்பார். இருட்டுற வரைக்கும் அங்கேயே இருப்பார். இருட்ட ஆரம்பித்ததுமே புறப்பட்டுருவார். சமாதியை கூட்டி சுத்தம் செய்கிறது, பூக்களை பறித்து வந்து மாலை கட்டி போடுறது, அங்கே பக்கத்துலேயே உட்காந்துருந்து வர்றவங்களுக்கு கோபி சந்தனம் கொடுக்கறது, இதான் அவருடைய அன்றாடம். அவருக்கு எதிரில் போய் நிற்கிறா கோமதி. அடடே, சாமி வீட்டு பொண்ணா, வா வா, ஆமாம் அண்ணன் வரலன்னு கேட்குறாரு. இல்லை சாமி. அப்புறம் சாமி, உங்களை ஊருக்குள்ளே ரெண்டு பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன எதுக்கு தேடணும்? தேடுறவங்க இங்கேயே வர வேண்டியதானே? அது தெரியாது, உங்களை பார்த்துட்டு தான் போவாங்களாம். இதை சொல்ல தான் நீ வந்தியாக்கும்? அப்படியே சாமி கும்பிடவும் தான். கும்பிட்டுக்க, அப்படியே நானும் வரேன், சேர்ந்தே போவோம். இல்லை நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரேன். தியானமா? என்ன பிள்ளை சொல்கிற? அப்படின்னா என்னன்னாவது உனக்கு தெரியுமா? தெ தெரியுமே. ஏன் தெரியாது? அதையெல்லாம் வீட்டில் உட்காந்து பண்ண, இருட்ட ஆரம்பிச்சுட்டா இங்கே யாரும் இருக்கக்கூடாது, அப்புறம் சாமி நடமாட ஆரம்பிச்சிடும். தாண்டவராய சாமி சொன்னது கோமதியை மிரட்டுது. அவ அப்படியே மலங்க மலங்க பார்த்தபடி நின்றுட்டு இருக்கிறப்ப அவனுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாரு பைராகி. இவரும் பைராகியை பார்த்துறாரு. பார்த்ததுமே அவர்கிட்ட ஒரு அதிர்வு. அட, ஊருக்குள்ளே திரிகிற சாமியா? ஆமாம், திரிகிற சாமியே தான். ஆமாம், நீ தான் இந்த பிருந்தாவன காவல்காரனா? ஆமாம். நீங்கள் எங்கே இந்த பக்கம்? ஏன் நான் வரக்கூடாதா? அப்படி நான் சொல்லலையே, இந்த பக்கம் தான் நீங்கள் வராமல் இருந்தீங்க, இங்கேயும் வர ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் எங்கேயும் வருவேன், எப்படி வேணால் வருவேன். பைராகி ஒரு மாதிரி அதற்றபடி பேசுகிறாரு. அவருடைய கையில் அந்த ஏட்டுக்கட்டு இருக்குது. அது என்ன சாமி ஏட்டுக்கட்டுன்னு இவர் கேட்க, நீ படிக்கிறதுக்குன்னே நான் கொண்டு வந்திருக்கேன், இந்த படின்னு கொடுக்குறாரு. இவரும் அதை கை நீட்டி வாங்கிறாரு. முகப்பில் பார்த்தா மன்னார் சாமி ஜீவசரிதம் அப்படின்னு இருக்கு. அதை பார்த்ததுமே இவருக்கு செம ஷாக்காக இருக்குது. சாமி, இது இது இந்த சமாதியில தான் இருந்தது. ஒரு நாள் இதை யாரோ களவாடிட்டு போயிட்டு தான் சொன்னாங்க. அதுவும் இப்போ இல்லை, நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முந்தையே. ஆனால் இது இப்போ உங்கள் கையில் இருக்குதே, எப்படி சாமி? அதுக்கு பதிலாக நான் அப்புறம் சொல்கிறேன், இதை நீ எனக்கு முன்னால் உட்காந்து படிக்கிற படிக்கிறியா அப்படின்னு பைராகி கேட்ட விதமே நீ படித்தே தீரணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. யார் இந்த பைராகி, எதுக்காக தான் இந்த ஊருக்கு வந்திருக்காரு, என்ன பண்ண போகிறாரு? அதுக்கப்புறம் ருத்ரா ஒரு கேள்வி கேட்டாரே, அதில் ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நம்ம அடுத்த கதை பகுதியில் சந்திக்கலாம்.